Hi, welcome to Neo T N P S C. ஒரு சகோதரர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தோம்னா இன்மொழி என்பதை பிரித்தெழுதுக. ஆப்ஷன் ஏ வந்து என்ன இருக்குன்னா இனிமை கூட்டல் மொழின்னு இருக்குது. ஆப்ஷன் பி வந்து இன்மை கூட்டல் மொழின்னு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே பண்பு தொகை தான். இது ரெண்டுத்தில் எது சார் ஆன்சர் வரும், ஏன் வரும் அப்படின்றதான் கேட்டிருக்காரு. இப்போது நம்ம ஆப்ஷன் பி ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். இன்மை கூட்டல் மொழின்றதை பார்த்துக்கலாம். இன்மை கூட்டல் மொழினா இன்மைனா என்ன அர்த்தம்னா துன்பம்னு அர்த்தம். ஸோ நம்ம திருக்குறளில் படிச்சிருப்போம், இன்மையுள் இன்மை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, துன்பத்தில் துன்பம்ட்டு. ஸோ அப்போ துன்பமான மொழி அப்படின்னா எங்கேயாவது ஒன்று அப்படி இருக்கா அப்படின்னு நம்ம எங்கேயும் படிச்சது இல்லை. துன்ப மொழி, துன்பமான மொழி நம்ம படிச்சதே கிடையாது. ஸோ அப்போ அது கண்டிப்பாக வராது. இனிமை கூட்டல் மொழின்றதை பாருங்கள். இனிமை கூட்டல் மொழினா இனிமையான மொழி, இன்சொலநாதல் கூட நம்ம படிச்சிருப்போம், இனிமையான சொல்லை பேசுபவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இனிமை கூட்டல் மொழி இனிமையான மொழி. ஸோ அதுதான் நமக்கு என்னவா மாறுது அப்படின்னு பண்ணால் இன்மொழியாக மாறுது. ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு என்ன சரின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஏ, இனிமை கூட்டல் மொழி தான் சரியாக வரும். ஓகேங்களா? பிரித்தெழுதுகளை இந்த மாதிரி ஒரு சில கன்ஃபியூஷன் இருந்தால் நீங்கள் அதோட மீனிங்கை வச்சு ஆன்சர் ஈஸியாக போடலாம். Okay, thank you, thank you, bye. இனியும்.